What is meditation? Is it needed for enlightenment? I want to know your enlightenment experience from your own word. Is it a happening in a moment? அதாவது நம்ம ஏற்கனவே நேற்று கூட பார்த்தோம், புத்தர் வந்து எவ்வளவோ பண்ணார், மெடிடேஷனில் அனுபவங்கள்லாம் கிடச்சிது. ஆனால் அந்த அனுபவங்கள் எதையுமே அவருக்கு என்லைட்டன்மெண்ட்டை கொடுக்கல. அவர் எல்லாத்தையும் கைவிட்ட நிலையில் அவருக்கு அது கிடச்சிது. அப்போ இது என்னன்னு சொல்லி சொன்னால், இது என்லைட்டன்மெண்ட்டுங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு இன்டலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஆனால் இது வந்து நமக்கு ஆன்மீகத்திலையுமே வந்து என்லைட்டன்மெண்ட்டுங்கிறது ஒரு வழி, முடிவிடம் வந்து லிபரேஷன் தான். அந்த லிபரேஷனுக்கு வந்து என்லைட்டன்மெண்ட்டு உதவி பண்ணுது. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், தியானங்கள் வந்து ஒன்று சில நீங்கள் அனுபவங்களை கொடுக்கலாம், சில சக்திகளை கொடுக்கலாம், அதுக்கு பயன்படுத்திக்கலாம். அது உடலுக்கு ஒரு அளவோடு பண்ணுனீங்கன்னு சொன்னால் உடல் நலத்தை கூட கொடுக்கும், உடல் நல்ல ஒரு ஹெல்த்துக்கு கூட கொடுக்கும். ஆனால் ஒரு அளவுக்கு மீறி பண்ணியாச்சுன்னு சொன்னால் அதுவே வந்து ஹெல்த் ப்ராப்ளத்தை கூட க்ரியேட் பண்ணிடுது. அதனால் ஒரு அளவோடு வச்சுக்கிடலாம். மெடிடேஷன் தவறான்னா தவறுன்னுட்டு எடுத்துக்கிட முடியாது. ஆனால் என்னென்னு சொன்னால் அது என்லைட்டன்மெண்ட்டோட ரொம்ப கனெக்ட் பண்ணக்கூடாது. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு பேசிக்கலாக ஒருத்தர் வந்து நம்மகிட்ட வருது இது சம்மந்தமாக வாராருன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு என்லைட்டன்மெண்ட் எடுத்த எடுப்பில் சொன்னால் அவருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம். அதனால் ஏதாவது தியான பயிற்சிகள் முயற்சிகளை சொன்னோன்னு சொன்னால் அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் என்லைட்டன்மெண்ட்டையும் மெடிடேஷனையும் இணைச்சாலும் கூட டைரக்ட் கனெக்ஷன் கிடையாது அதுக்கு. இப்போ என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு என்னன்னு கேட்குறாரு. பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ டீட்டெயில்டாக நம்ம சில புக்குகள் இப்போ ஒன்று இப்போ தான் புக்கு இந்த மாதம் அடுத்த மாதம் கடைசியில் அந்த புக்கு ரிலீஸ் ஆகுது. இப்போ எல்லாரையும் மாதிரி தான் நானும் என்லைட்டன்மெண்ட்னா என்னங்கிற மாதிரி நேற்று கூட சொன்னேன். அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பிளிஸ் கான்சியஸ்னஸ் வந்து பெர்மனண்ட்டாக இருக்கிறது தான் என்லைட்டன்மெண்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் தியானங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த பிளிஸ் கான்சியஸ்னஸ் கிடைச்சதுக்கு பிறகு தான் அது நம்ம அந்த அது அது இல்லைங்கிறது தெரிஞ்சது. அது வரைக்கும் அதை தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஏற்பட்ட மாதிரி நமக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டது. பட் இருந்தாலும் என்னென்னு சொல்லி சொன்னால் அது வந்து அந்த கான்டெக்ஸ்ட்டை வந்து உங்களுக்கு சொன்னாலும் கூட அது எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா அது வந்து நீங்களாக அனுபவித்து எல்லாத்தையும் விடுறது நிலைங்கிறது, அது இது அடையிறது நிலையே கிடையாது. இது போல தான் நீட்டு சொல்லி எல்லாத்தையும் பற்றிய ஒரு ஐடியா நமக்கு வர்றது தான். அந்த ஐடியா வர்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வரும். இப்போ எனக்கு ஏற்பட்ட ஐடியாவை நான் உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு அது கம்யூனிகேட் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டேங்கிறத உங்களுக்கு புரிகிற மாதிரி லாங்குவேஜில் மாற்றி சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். என்னுடைய லாங்குவேஜிலேயே பேசிக்கிட்டு இருந்தால் புரியாது அது.
இப்போ நான் அந்த நம்ம நூல் அடுத்த மாதம் வெளியே வருது, அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.